அனைவருக்கும் வணக்கம். This is Science with Sam, அறிவியல் அறிவோம். quantumcomputing ஒரு லெக்சர் சீரிஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். முதல் இரண்டு வீடியோ, முதல் வீடியோவில் குவாண்டம் கம்ப்யூட்டிங்கை பற்றி ஒரு முன்னுரை இன்ட்ரடக்ஷன் கொடுத்தோம். இரண்டாவது வீடியோவில் கியூபிட்னா என்னன்னு பார்த்தோம். அந்த கியூபிட்டோடைய ரொம்ப சுருக்கமாக தான் பார்த்தோம். ஏன்னா அதுதான் வந்து பில்டிங் பிளாக், ஒரு குவாண்டம் கம்ப்யூட்டரில் ஒரு செங்கல் மாதிரி வச்சுக்கோங்களேன் கியூபிட். அதை தொடர்ச்சியாக நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, சூப்பர் பொசிஷன்னா என்ன, கியூபிட் எப்படி எழுதுறாங்களே இந்த சூப்பர் பொசிஷன்னா என்ன, அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் அந்த சூப்பர் பொசிஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை வந்து நீங்கள் மேத்தமெட்டிக்கலாக எழுதும்போது இந்த மாதிரி தான் எழுதணும். நீங்கள் quantumcomputing சில இமேஜஸ் தேடுனா இந்த மாதிரி வரும். quantumcomputing அது கேட்டாக இருக்கட்டும், என்னென்னமோ நிறைய கேட்ஸ் இருக்குது. அதில் நீங்கள் மேத்தமெட்டிக்கலாக எழுதுனா இந்த மாதிரி ஒரு சிம்பிள் கொடுப்பாங்க. வேற சில படங்கள் தேடினீங்கன்னா கூட இந்த மாதிரி ஒரு ஸ்டேட் போது, ஒரு குவாண்டம் ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு பிட்டு போது, ஒரு கியூபிட் போது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ அடிப்படையில் என்னன்னா இந்த மாதிரி இருக்கிறது என்ன, ஏதோ ஒரு சிம்பிள் போட்டிருக்காங்க, இது என்ன அப்படின்னு தெரிஞ்சாதான் அந்த சூப்பர் பொசிஷனை பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். அப்படின்றதுனால இந்த சிம்பிளை பற்றி முதல்ல பார்த்துடலாம். பார்த்துட்டு அதுக்கப்புறமா சூப்பர் பொசிஷன் பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு இந்த video. So the superposition we will discuss soon, not today, but நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த நொட்டேஷன் இதுக்கு பேர் என்ன அப்படின்னு நீங்கள் டைட்டிலில் பார்த்த மாதிரி இந்த பேர் வந்து கால் பிராக்கெட் நொட்டேஷன். நம்மளுக்கு தெரிஞ்சது வந்து பிராக்கெட்னா இந்த அப்படி சுற்றி போடுறது. அதை ரெண்டாக பிரித்து, அந்த வேர்டை ரெண்டாக பிரித்து ஒரு பேர் ப்ரா நொட்டேஷன், இன்னொரு பேர் வந்து Ket Notation. இதுதான் வந்து நம்ம இந்த இதுக்கு முன்னாடி பார்த்த இந்த சிம்பிளோடைய அர்த்தம். இது எப்படி உருவாச்சு, இதோடைய அர்த்தம் என்ன, ஃபிசிக்ஸில் இதுக்கு அர்த்தம் என்ன, இதை வச்சு என்னெல்லாம் பண்ணலாம், இது எப்படி சூப்பர் பொசிஷனுக்குள்ளே வருது, சூப்பர் பொசிஷனை இதை வச்சு எப்படி மேத்தமெட்டிக்ஸில் புரிஞ்சுக்கலாம் அப்படின்றதான் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி எல்லாத்தையுமே பார்க்கலாம். இன்றைக்கி இதை பற்றி ஒரு சுருக்கமாக தான் பார்க்க போகிறோம். ஸோ யார் இந்த பேரை கொடுத்தது, பிரா நொட்டேஷன் கெட் நொட்டேஷன்னா நம்ம பால் டிராக். இவர் 1939 ஒரு பேப்பர் எழுதுறாரு, New Notation for Quantum Mechanics. ரொம்ப சின்ன பேப்பர், ஒரே பக்கம் தான், ஒன்றரை பக்கம் இருக்கும் அது, அவ்வளோதான். ஸோ குவாண்டம் மெக்கானிக்ஸ் உருவானது பார்த்தீங்கன்னா 1920கள், 23, 24 ஹைசன்பர்க்கு, அப்புறமா Schrodinger, even Dirac was also part of the at that time, Born, Max Born, இந்த மாதிரி பெரிய பெரிய ஜாம்பவான்கள், நீல்ஸ் போர், இந்த மாதிரி ஒரு பெரிய ஜாம்பவான்கள் இருந்தாங்க. அது குவாண்டமை பற்றி பேசுகிறாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு சிம்பிள் கொடுக்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் என்டாங்கிள்மெண்ட்ற வார்த்தையை புதுசாக சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ராடிஞ்சர். மேட்ரிக்ஸ் மெக்கானிக்ஸ்னு புதுசாக சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹைசன்பர்க்.
குவாண்டா அப்படின்ற புது வார்த்தையை சொன்னார் பார்த்தீங்கன்னா மேக்ஸ் பிளாங்க். இந்த மாதிரி ஓவராலாக புதுசாக சொல்லும் போது இவர் என்ன பண்றாரு, டிராக் இந்த குவாண்டம் சிஸ்டம் அதை பற்றி நம்ம ஒரு மேத்தமெட்டிக்கலாக சொல்றதுக்கு ஒரு சிம்பிள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன சொல்றாரு, ஒரு இந்த வேவ் ஃபங்க்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சை அப்படின்றத வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ராடிஞ்சர் தான் அந்த வேவ் ஃபங்க்ஷனை பற்றி சொல்றவர். இவர் என்ன பண்றாரு, can now be denoted by new symbol. நான் ஒரு புது சிம்பிள் கொடுக்குறேன், ஒரு புதிய குறியீடு கொடுக்குறேன், அதை வந்து நீங்க இந்த மாதிரி எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இப்போ இது இந்த பழைய symbol pi psi pi psi a pi a psi இந்த மாதிரி நிறைய இருந்தது. இதெல்லாம் வந்து வேவ் ஃபங்க்ஷன், வேவ் வெக்டர் இந்த மாதிரி நிறைய இருந்தது. அதுக்கு இவர் ஒரு சிம்பிளா மாத்துறாரு. அவருடைய பேப்பர்ல இவர் ஒரு சொல்றாரு, ஏன் நீங்க பை சைன் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கீங்க, அதுக்கு பதிலாக நீங்க ரெண்டு சிம்பிள், ஒரு சைடு லெஃப்ட் சைடு பார்த்துருக்க மாதிரி greater than less than symbol, இது ரெண்டையும் சேர்த்துருவோம் அப்படின்ற மாதிரி அவர் சேர்க்கிறாரு. அதுக்கப்புறம் அதை பிரிக்கிறாரு. அவர் ஒவ்வொருக்கும் டெஃபினேஷன் சொல்றாரு, ஏன் குழப்பிக்கிட்டு இருக்கீங்க, இது எல்லாமே ஏற்கனவே இருக்குது, லெஃப்ட் சைடு இருக்குது, இது இடதுபுறம் இருக்குது, எல்லாமே ஏற்கனவே இருக்க குவாண்டம் மெக்கானிக்ஸ்ல. இதுக்கு நீங்க பை சை இதை எழுதுறது குழப்பம் அப்படி இப்படின்னு இருக்குது பதிலாம நான் ஒரு புது சிம்பிளை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரைட் சைடு அது தெளிவாக விளக்குறாரு. எந்த குழப்பமும் இல்லாமல் அவர் விளக்குறாரு. அதுக்கு அவர் பேர் கொடுக்குறாரு. அந்த பேர்ல கடைசியா அந்த பேப்பர் முடிய போகும்போது அவர் பேர் கொடுக்குறாரு, I suggest the words. இந்த ரெண்டு சிம்பிள் இருக்கு, less than symbol greater than symbol மாதிரி இருக்கிறதுக்கு பேரு வெக்டர். இந்த வெக்டருக்கு இந்த சிம்பிள் கொடுக்கலாம், இதுக்கு பேரும் கொடுக்கலாம். அந்த பேர் என்னன்னா bra and ket. So bracket அப்படின்ற வேர்டை பிரிச்சுட்டாரு. ஒரு சைடு இருக்குது பிரா, இன்னொரு சைடு இருக்கிறது கெட். அந்த அப்படி சொல்லி தான் இந்த நொட்டேஷன் வந்தது. அதனால தான் இது வந்து பிராக் நொட்டேஷன், கெட் நொட்டேஷன், இல்லாட்டினா டிராக் நொட்டேஷன் சொல்லுவாங்க குவாண்டம் மெக்கானிக்ஸ்ல. இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, இது பேசிக்கலி வெக்டர் தான். வெக்டர்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், vector has a magnitude and also direction. வெக்டர்ன்றது ஒரு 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 பொருளுடைய ஒரு பண்புடைய பொருளை மதிப்பையும் கொடுக்கும், அதோட திசையும் கொடுக்கும். For example, velocity is a vector. வெலாசிட்டினா என்னதுன்னா அது போகிற திசையின் வேகம், அந்த வேகத்தின் மதிப்பு, அந்த வேகத்தின் திசை. இப்போ மதுரையை நோக்கி போகிறேன் அப்படின்னா அது வெக்டர். அதுக்கு இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஸ்கேலர்னு சொல்லுவாங்க. நான் ஏற்கனவே நிறையா பேசியிருக்கேன். ஸ்கேலர்னா ஸ்பீடு. ஸ்பீடுனா வந்து 60 கிலோமீட்டர் பெர் ஹவர் ஸ்பீடு மட்டும் தான் சொல்லுவாங்க. எந்த திசையை நோக்கி போறீங்க, மதுரையை நோக்கி போறீங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அது பேர் ஸ்கேலர். நான் திசையை நான் சொல்லிட்டேன்னா அது வெக்டர். ஸோ இந்த வெக்டரை தான் குடிக்கிறது பார்த்தீங்கன்னா கெட் நோட்டேஷன். என்ன வெக்டர் கொடுக்குதுன்னா வேவ் வெக்டர். சரியா? நம்ம இங்கே வந்து குவாண்டம் மெக்கானிக்ஸ்ல முழுக்க முழுக்க பார்க்கணும்னா it's a wave function, wave vector, quantum system எல்லாமே பார்த்தீங்கன்னா வேவ் மெக்கானிசம் தான். அந்த வேவ் வெக்டரை தான் குறிக்குது. ஸோ கெட் நோட்டேஷன் தான் பார்த்தீங்கன்னா மெயின். ஸோ நீங்கள் இந்த முந்தின ஸ்லைடில் நீங்கள் ஞாபகம் வச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இதுதான் வரும், கெட்டு தான் வரும், பிராவே காணாம பாருங்க. ஸோ எல்லாமே இந்த கிரேட்டர் தென் சிம்பிள் தான் இருக்குது full and full. So ket notation தான் main. Of course bra notation is also there, but ket notation தான் மெயின். ஏன்னா கெட் நோட்டேஷன் தான் வந்து it represent the quantum state of a system. ஒரு சிஸ்டம் இருக்கு. நான் குவாண்டம் போகிறதுக்கு முன்னாடி ஒரு கிளாசிக்கல் சிஸ்டம் பார்த்துட்டோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பந்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பந்து வந்து ஒரு கிளாசிக்கல் சிஸ்டம், அது ஒரு பந்து ஒரு சிஸ்டம். இந்த பந்து ஒரு என்ன ஸ்டேட் அப்படின்னா அது நம்ம என்ன சொல்லுவோம், அது வந்து ஒரு உருண்டை பந்து. உருண்டைன்றது ஒரு அதோடைய ஸ்டேட், அது நிலை. அந்த பந்து ஒரு சிகப்பு கலர்ல இருந்துச்சுன்னா சிகப்புன்றது அந்த பந்தோடைய ஒரு நிலை. இப்ப அந்த பந்து போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பந்து போறதோடைய வேகம் அதோடைய நிலை, ஸ்டேட். இது எல்லாமே தெரிஞ்சிருச்சு. அது உருண்டை பந்து, இந்த பந்து வந்து ஒரு சிகப்பு கலர்ல இருக்க பந்து, இந்த பந்து வந்து இப்படி போய்கிட்டு இருக்க பந்து. அதை வச்சு நான் என்ன பண்ணலாம், அந்த சிஸ்டம் என்ன பண்ணும், அந்த பந்து 10 நிமிஷத்துக்கு கழிச்சு என்ன பண்ணும், எவ்வளவு தூரம் போகும், எவ்வளவு வேகத்துல போனா எங்க போய் ரீச் ஆகும், இந்த இடத்துக்கு போகணும்னா எவ்வளவு தூரம் வேகத்துல அது போகணும், எல்லாத்தையுமே நான் தெரிஞ்சுக்கலாம். அதுதான் வந்து ஒரு பந்தை பத்தி ஒரு சிஸ்டம், அந்த சிஸ்டத்தோட நிலைகள், அது என்ன வேகம்ன்றது ஒரு நிலை, அது என்ன ஷேப்பு, என்ன வெயிட், எல்லாமே அதோட நிலை. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் என்னன்னா குவாண்டம் சிஸ்டம். குவாண்டம் சிஸ்டத்துக்குன்னு ஒரு ஸ்டேட் இருக்கு. ஒரு குவாண்டம் சிஸ்டம்னா என்ன, மிக மிக சின்னது, சப் அட்டாமிக் பார்ட்டிகல், ஆட்டமோட சின்னது, எலக்ட்ரான், புரோட்டான், இல்லாட்டினா ஃபோட்டான், நம்ம பார்க்குற ஒளித்துகள் எல்லாமே வந்து ஒரு குவாண்டம் சிஸ்டம். அந்த சிஸ்டத்துக்குன்னு ஒரு பண்பு இருக்கும். அந்த பண்பை எது விளக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது விளக்குறதான் Quantum State. அதை நான் மேத்தமெட்டிக்கலாக எப்படி பண்றேன்னா அதுதான் Ket Notation. ஸோ நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ எப்பொழுதுமே கிளாசிக்கலில் ஒரு ஜஸ்ட் ஒரு பிக்சருக்காக தான் நான் சொல்கிறேன். குவாண்டம்ல இதுதான். இப்போ குவாண்டம் சிஸ்டம்ல பண்பை நான் சொல்றதுக்கு நான் பயன்படுத்துறது பேர் தான் என்ன பார்த்தீங்கன்னா Ket Notation. நான் சொன்ன மாதிரியே இது it's also vector. வெக்டர்ல வந்து ரெண்டு வெக்டர் இருக்கு, ஒன்று காலம் வெக்டர், ஒன்று row vector. Ket notation is a column vector. அது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கணும்னா கே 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 கெட் கா காலம், கே கா ket notation column vector. So it's a column vector. அதே மாதிரி தான் Bra notation. Bra நோட்டேஷனுக்குன்னு சொல்லி ஒரு கான்கிரீட்டான ஒரு முக்கியத்துவம் இல்லை குவாண்டம் சிஸ்டம்ல. மேத்தமெட்டிக்ஸ்க்கு இது பயன்படுது. இது ஒரு குவாண்டம் ஸ்டேட்டை சொல்லாது, கெட்டு தான் குவாண்டம் ஸ்டேட்டை சொல்லுது. ஆனால் மேத்தமெட்டிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூல Bra notation is also very important. ஏன்னா you cannot do everything with column vector. Column vector வச்சு மட்டுமே எல்லாமே பண்ண முடியாது. Bra notation is also important. Bra notation என்ன பண்ணுதுன்னா ரோ வெக்டர், இந்த கீழே எழுதிருக்கேன்ல Bra Notation வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்கும். காலம் வெக்டர் வந்து செங்குத்தாக இருக்கும். சரி, அது ஸோ கே கா கெட் வெக்டர் நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட் வந்து bra vector. Bra vector is row vector. அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ குவாண்டம் ஸ்டேட்னா என்ன அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்னதான், it's a mathematical entity that embodies the knowledge of a quantum system. ஒரு குவாண்டம் சிஸ்டத்தை பற்றி எல்லாத்தையுமே நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன தேவைன்னா அதோடைய எல்லா நிலைகளுமே தெரிஞ்சுக்கணும். அந்த நிலைகளை விளக்குறது தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்கலாக விளக்குறது தான் பார்த்தீங்கன்னா Quantum State. ஸோ இது வந்து குவாண்டம், இது பியூர்லி மேத்தமெட்டிக்கல் தான். ஏன்னா நீங்கள் அதை பார்க்க முடியுமா? ஃபார் எக்ஸாம்பிள் எலக்ட்ரானை என்னால் பார்க்க முடியுமா அப்படின்னா எலக்ட்ரானை என்னால் பார்க்க முடியாது. அதை என்னால் உருவகப்படுத்த முடியுமா அப்படின்னா என்னால் ஏன்னா பார்க்காம எப்படி உருவகப்படுத்துறது அப்படின்னும் போது அதை பற்றி நான் எப்படி விளக்குறது, இப்படி இருக்குமா அப்படி இருக்குமாலாம் கிடையாது. அதை நான் மேத்தமெட்டிக்கலாக நான் பேச முடியும். அப்படி நான் மேத்தமெட்டிக்கலாக பேசுறது பேர் தான் என்னன்னா Quantum State. சரியா? இந்த குவாண்டம் ஸ்டேட்ல இருக்கு. அதை நான் பின்னாடி நான் வரேன். ஸோ நீங்கள் குவாண்டமை வந்து எல்லாத்தையுமே நீங்கள் பார்வையில் நான் எப்படி ஷேப்பில் இருக்கும் அப்படின்னு ஃபிசிக்கலாக நீங்கள் புரிஞ்சுக்க முடியாது. ஒரு ஷேப் வச்சு நீங்கள் புரிஞ்சுக்க முடியாது. It's mathematical.
So quantum mechanics specify the construction, evaluation, measurement of quantum. Quantum mechanics ultimate aim என்னன்னா ஒரு quantum state, ஒரு quantum system. For example electron எடுத்துக்கிட்டோம்னா அதோடைய நிலை என்ன, அந்த நிலை நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா அந்த எலக்ட்ரான் நாளை பின்ன என்ன பண்ணும், கொஞ்சம் நேரத்துக்கு கழிச்சு என்ன பண்ணும், அதை நான் எப்படி அளக்குறது, இதெல்லாம் பற்றி விளக்குறது தான் பார்த்தீங்கன்னா குவாண்டம் மெக்கானிக்ஸ். அந்த குவாண்டம் மெக்கானிக்ஸ் ஒரு எலக்ட்ரானுக்கு பின்னாடி என்ன நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிற விரும்புறதுக்கு அதுக்கு என்ன தேவைன்னா அந்த எலக்ட்ரானுடைய குவாண்டம் ஸ்டேட்டை பற்றி எனக்கு தெரியணும். அப்போ அதுதான் அல்டிமேட் எய்ம். குவாண்டம் மெக்கானிக்ஸ் ஆரம்பம், அந்த குவாண்டம் மெக்கானிக்ஸோடைய கால்குலேஷன் எல்லாமே அடிப்படை எங்கேருந்து தொடங்குதுன்னா Quantum State. அதனால தான் அந்த கெட் நோட்டேஷன்றது ரொம்ப முக்கியம். So the knowledge of quantum state is used to know all about a quantum system. ஒரு ஆளை பற்றி தெரிஞ்சுக்கிறோம்னா அவருடைய ஸ்டேட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி சொல்லுவாங்களா. இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்காரவங்க இருக்காங்க அப்படின்னா தமிழை பற்றி தமிழ் என்ன இன்னைக்கு கீழடி அப்படின்றது ஒரு பெரிய பிரச்சனையாக ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம தமிழர் தாய்மடி, நான் மதுரைக்காரன், எனக்கு நான் கீழடி போயிருக்கேன். அதில் எவ்வளோ ஒரு நம்மளுக்கு ஒரு நம்மளுடைய கௌரவம் இருக்குது, நம்முடைய தமிழ் அந்த பற்று, தமிழ் பாரம்பரியம், தமிழர் பண்பாடு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா என்னது, நம்முடைய ஸ்டேட்டை பற்றி தெரியும். கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் ஒரு குவாண்டம் சிஸ்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறோம்னா அந்த குவாண்டம் ஸ்டேட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். அது என்ன பண்புல என்ன நிலையில இருக்கு, அதனுடைய பண்புகள் என்ன, அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா Quantum State. அது எகெயின் நான் சொல்றேன், that's ket notation. Ket notation is represented by a column vector. Column vector சொல்லுவோம். இப்போ சில எடுத்துக்காட்டுகள் வருவோம், ரொம்ப சுருக்கமாக புரிஞ்சுக்கிற மாதிரி. எலக்ட்ரான், இது ஒரு குவாண்டம் சிஸ்டம். ஏன் எலக்ட்ரான் குவாண்டம் சிஸ்டம்? இது வந்து ஆட்டமோட சிறுசு. ஆட்டமோட சிறுசுல தான் என்ன நடக்கும், குவாண்டம் எஃபெக்ட் நடக்கும். குவாண்டம் மெக்கானிக்ஸ் அப்படிப்பட்ட சிஸ்டம் தான் அப்ளை பண்ணுவோம். இப்போ குவாண்டம் சிஸ்டம், அப்போ எலக்ட்ரான் ஒரு குவாண்டம் சிஸ்டம், அதுக்கு என்னென்ன நிலைகள் இருக்கும்? அப்போ எலக்ட்ரான் என்ன பண்ணும், ஸ்பின் அப்பா இருக்கும், இல்லைன்னா ஸ்பின் டவுனா இருக்கும். ஸ்பின் அப்பா இருந்தால் அது ஒரு குவாண்டம் ஸ்டேட், ஸ்பின் டவுனா இருந்தால் அது ஒரு குவாண்டம் ஸ்டேட். அப்போ நம்ம என்ன பண்ணோம், எலக்ட்ரானுக்கு ரெண்டு ஸ்டேட் போடுறோம், ஒரு ஸ்பின் அப், ஒரு ஸ்பின் டவுன். அப்போ இந்த குவாண்டம் ஸ்டேட், இந்த ஸ்பின்னை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன ஸ்பின் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன்னா அந்த எலக்ட்ரான் என்னவா நடக்கும், பின்னாடி என்ன ஆகும், எவ்வளோ நேரம் கழிச்சு என்னவா நடக்கும் அப்படின்றது தி எவல்யூஷனை நான் புரிஞ்சுக்க முடியும். The evolution of a quantum system, அதுதான் குவாண்டம் மெக்கானிக்ஸோட வேலை. அப்போ எனக்கு முதல்ல ஒரு குவாண்டம் சிஸ்டம், நான் எலக்ட்ரானை பற்றி படிக்க போறேன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன கேட்கணும், அதோடைய Quantum State என்ன, Quantum State என்ன, அப்பு அப்படின்னு தெரிஞ்சுட்டா நான் போய் குவாண்டம் மெக்கானிக்ஸ்ல நான் போட போறேன். குவாண்டம் மெக்கானிக்ஸ் எனக்கு ஆன்சர் சொல்ல போகுது, அதுதான் எலக்ட்ரான் பண்ண போகுது. அப்போ Quantum State தான் அடிப்படை. ஃபோட்டான், ஒளித்துகள். ஒளித்துகள் அதே மாதிரி ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், எலக்ட்ரானுக்கு வந்து ஸ்பின்னு மட்டும்தான் ஸ்டேட் கிடையாது. ஸ்பின் வந்து ஒரு பண்பு, எலக்ட்ரானுக்கு வேற வேற பண்புகள் இருக்கலாம். அதே மாதிரி தான் இப்போ ஃபோட்டானுக்கு அதே மாதிரி தான். ஃபோட்டானுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இது போலரைசேஷனை நான் தனியாக ஒரு கிளாஸ் நடத்தலாம்னு பார்க்குறேன்.
இப்போ அதோடைய எலக்ட்ரிக் ஃபீல்டு, அதோடைய மின்புலம் எப்படி செங்குத்தா இருக்கலாம், இல்லாட்டா படுக்கவசமா இருக்கலாம். செங்குத்தா இருந்தால் வேர்டிக்கல் போலரைசேஷன், படுக்கவசமா இருந்தால் ஹரிசாண்டல் போலரைசேஷன். அப்போ ஒரு ஃபோட்டான், ஒரு ஒளித்துகள், அதோடைய மின்புலம் ஒன்று செங்குத்தா இருந்தால் அது ஒரு Quantum State, படுக்கவசமா இருந்தால் அது ஒரு Quantum State. அப்போ இதுல போட்டிருக்காங்க ஹரிசாண்டல் போலரைசேஷனுக்கு படுக்கவசமா ஒரு Quantum State போட்டிருக்காங்களா, வெர்டிக்கல் போலரைசேஷனுக்கு இது ஒரு, அப்போ இது Quantum State. அப்போ ஒரு ஃபோட்டானை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும்னா என்ன, அதோடைய குவாண்டம் ஸ்டேட்டை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதை வச்சு என்ன பண்ணணும், ஃபோட்டானை பற்றி நான் படிக்கலாம். ரொம்ப இன்னொன்று, நீங்கள் கம்ப்யூட்டரில் நம்ம குவாண்டம் கம்ப்யூட்டிங்கை பற்றி பார்க்கறதுனால இப்போ 0 அப்படின்னா அது ஒரு Quantum State, ஒரு பிட்டு 0ன்னு மட்டும் இருந்தால் அது ஒரு பிட்டு, அதற்கு ஒரு Quantum State இருக்கு. ஏன்னா ஈவன் தோ கிளாசிக்கல் கம்ப்யூட்டர்ல கூட பிட்டாக இருந்தால் bit it's a very tiny element தான், ஒரு சின்னோண்டு இது, ஒரு மேக்னெட்டிக் டொமைனாக இருக்கலாம், மேக்னெட்டிக் சார்ஜாக இருக்கலாம், மேக்னெட்டிக் டைரக்ஷனாக இருக்கலாம். அந்த 0 பிட்டை நான் என்ன பண்ணலாம், 0 Quantum State. பிட் 1 நான் என்ன பண்ணலாம், 1 குவாண்டம் ஸ்டேட்னு சொல்லலாம். இப்போ நான் இது படுக்கவசமாக பார்த்தேன், செங்குத்தா பார்த்தேன் ஃபோட்டான்ல. இப்போ ரெண்டுக்கும் இல்லாமல் ஒரு டைரக்ஷன்ல இருக்குன்னா அதை நீங்கள் எப்படி போடுவீங்க? இந்த ஃபோட்டான் என்னோட ஒளித்துகள்கள் படுக்கவும் இல்லை செங்குத்தாவும் இல்லை, ஒரு சைடு சாஞ்சிக்கிட்டு இருக்கு. நம்ம மரத்துல சாயிற மாதிரி இப்படி சாஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்ப சாஞ்சா என்ன பண்றது அப்படின்னா, இந்த சாயிர போலரைசேஷன், இந்த சாயிர வெக்டரை நம்ம படுக்க வச கொஞ்சோண்டு படுத்திருக்கு, கொஞ்சோண்டு செங்குத்தா இருக்கு, இந்த மாதிரி இருக்குது. இதுல போட்டிருக்காங்களே இந்த ஆரோ மார்க் கிராஸா இருக்குது. அப்ப this is called super position. நான் சூப்பர் பொசிஷன் இன்னொரு நாள் பேசுறேன். இப்ப இதையும் நான் என்ன பண்ணலாம், ஒரு குவாண்டம் ஸ்டேட்டா எழுதலாம். இந்த குவாண்டம் ஸ்டேட்டை எப்படி எழுதுறேன், அதுக்குள்ள கொஞ்சோண்டு வெர்டிக்கல் இருக்கு, கொஞ்சோண்டு ஹரிசாண்டல் இருக்கு. இந்த வெர்டிக்கல் ஹரிசாண்டல் பேசிஸ், இப்போ நான் வந்து கம்ப்ளீட்டா படுத்திருந்தேன்னா ஹரிசாண்டல், கம்ப்ளீட்டா நான் நின்றுருந்தேன்னா வெர்டிக்கல், நான் ஒரு சைடை சாஞ்சிருந்தேன்னா நான் கொஞ்சோண்டு படுத்திருக்கேன், கொஞ்சோண்டு நிற்கிறேன். அப்போ அந்த படுத்திருக்கிறது செங்குத்தா நிற்கிறது பேசிஸ், அதுதான் அடிப்படை வெக்டர். இதை பேஸ் பண்ணி தான் நான் வந்து என்னை பற்றி தெரியும். இப்போ நான் கம்ப்ளீட்டா ஒரு சைடு புஷ்அப் பண்ற மாதிரி நான் கம்ப்ளீட்டா நான் படுத்திருக்கேன், புஷ்அப் பண்ற மாதிரி நான் தரையில் படுத்திருக்கேன். அப்ப நான் செங்குத்தாவே நிக்கல. அப்ப அதிகபட்சம் நான் என்ன பண்றேன், நான் படுத்திருக்கேன். அப்ப என்னோட பேஸ் எதுல அதிகமா இருக்கும், படுக்க வசமா ஹரிசாண்டலா. அதே இது நான் வந்து இப்போ புல்லப் பண்றேன்னு வச்சுக்கோங்க. புல்லப் பண்றேன்னா நான் என்ன பண்றேன், கம்ப்ளீட்டா நான் வெர்டிகலுக்கு போயிடுறேன். ஸோ கிட்டத்தட்ட ஸோ அதுதான் ஹரிசாண்டல் இது வந்து. ஸோ இதுல ஏ பின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா it's a magnitude. நான் அது சொல்ற மாதிரி இப்போ இன்க்ளைன் போர்ஷன் நான் பண்றேன்னு வச்சுக்கோங்களேன், ஜிம்முக்கு எக்ஸாம்பிள் வச்சு பண்ற மாதிரி இருக்கு. நான் இப்போ ஒரு டேபிள நான் அப்படி சாஞ்சு நிற்கிறேன் அப்படின்னா அப்போ நான் எந்த அளவுக்கு சாஞ்சிருக்கேன், நான் ரொம்ப சாஞ்சிட்டேன்னா அப்போ என்னுடைய படுக்க வசமா இருக்க அந்த பின்ற மேக்னிடியூட் அதிகமா இருக்கும். ஏன் இப்போ நான் ரொம்ப செங்குத்தாவே நின்றேன்னா ஏன்ற மேக்னிடியூட் அதிகமாக இருக்கும். அதுதான் வந்து ஆம்ப்ளிடியூட். பட் இதில் வெக்டர் தான் மெயின். ஸோ அதனால ஒரு வெக்டரை any vector can be represented as a basis. நான் அதை இன்னொரு கிளாஸ் வரேன். இப்போ 45 டிகிரி போலரைசேஷன். அப்போ ஒருத்தவன் கரெக்டாக 45 டிகிரியில் இருக்கான். அப்போ என்னது, அவன் கரெக்டாக பாதி படுத்திருக்கான், பாதி செங்குத்தா இருக்கான், ரெண்டுக்கும் நடுவில் இருக்கான். அப்போ அவனை படுத்திருக்கான்னு சொல்ல முடியாது, செங்குத்தானுக்குன்னு சொல்லி இரண்டும் கலந்த கலவை. அப்போ அதை நம்ம எப்படி எழுதுறோம், அதை 1/√2. இது எப்படி வந்துச்சு நான் பின்னாடி சொல்கிறேன்.
இது வந்து பாதி படுத்திருக்கான், பாதி செங்குத்தா இருக்கான். So that is how 1/√2 1/√2 அந்த மாதிரி. ஸோ இதுதான் வந்து you can write a quantum state as a தனியாக எழுதலாம். நான் சொன்னேன்ல, ஒரு அப்புன்னு இருந்துச்சுன்னா ஒரே ஒரு ஜீரோன்னு எழுதலாம், டவுன் இருந்துச்சுன்னா ஒன்றுன்னு எழுதலாம், இல்லாட்டினா ரெண்டுக்கும் நடுவில் இருந்துச்சுன்னா it can be written as a combination. இதுவும் அதுவும் கொஞ்சம் கலந்து எழுதலாம். இப்போ ஏதாவது ஒரு வெக்டர், சார் நீங்கள் ஏன் ஃபோட்டானு எலக்ட்ரான் இதை பற்றி மட்டும் பேசுறீங்க, ஏதோ ஒரு ரேண்டம் வெக்டர் அதை எழுதலாமான்னா ரேண்டம் வெக்டரை கூட நம்ம நொட்டேஷன் யூஸ் பண்ணலாம். Please understand, notation is just a mathematical representation. எனக்கு புரியறதுக்காக நான் பயன்படுத்துகிற கணித குறியீடு தான் அது. மேத்தமெட்டிக்கல் குவான்டிட்டி, அது மேத்தமெட்டிக்கல் ஒரு குவான்டிட்டி தான் அது. அது ஒரு ரெப்ரசன்டேஷன் தான். அதை நான் எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வெக்டரை நான் இது வந்து நீங்கள் வெக்டர் மேத்தமெட்டிக்ஸ் படிச்சவங்களுக்கு சர்வசாதாரணமாக தெரியும். ஒரு ஏ வெக்டரை வந்து பி வெக்டர் பிளஸ் சி வெக்டர்னு எழுதலாம். அதே இதை நான் bra vector ket notation use பண்ணேன்னா அதே இதை நான் எப்படி எழுதலாம், இல்லாட்டினா ஜஸ்ட் கூட எப்படி எழுதலாம், எப்படி வேணாலும் எழுதலாம். அது என்னுடைய உரிமை தான். நான் மேத்தமெட்டிக்ஸ்க்கு என்னோட கன்வீனியன்ஸ்க்கு நான் பயன்படுத்துறேன். ஒவ்வொரு தடவையும் வி போட்டு கீழே ஸ்மால் ஏ போட்டு மேலே ஒரு வெக்டருக்கு பதிலாக நான் என்ன பண்ணுறேன், டைரக்டாக ஏ கெட் முடிஞ்சு. அப்போ ஏ கெட்டுன்னு போட்டேன்னா என்ன அர்த்தம், ஏன்றது ஒரு வெக்டர், ஏன்னா Ket Notation is vector. அந்த வெக்டருடைய அது எந்த டைரக்ஷனை ரெப்ரசென்ட் பண்ணுதுன்னா ஏ. அவ்வளோதான், சிம்பிளாக முடிஞ்சு போச்சு. ஏன்னா நான் இது போட்டு குழப்பிட்டு இருக்கவே இல்லை. அதுதான் வந்து குவாண்டம் மெக்கானிக்ஸில் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒரு நம்பர் வச்சு போடுவோமே. இப்போ இந்த வெக்டர் இருக்கு, we vector. இப்போ we vector என்னது, இப்படி நடுவில் போகிற மாதிரி தெரியுது. ஆனால் ஒரு டைரக்ஷன்ல பார்த்தீங்கன்னா நீளமாக இருக்கு, 3 வரைக்கும் போயிடுச்சு எக்ஸ் ஆக்சிஸ்ல. படுக்கு வசமாக இருக்கிறதுல 3 போயிடுச்சு, ஆனால் செங்குத்தா இருக்கிறதுல 2 தான் இருக்கு. அப்போ இதை நான் எப்படி எழுதுறது வெக்டர்ல? இப்போ நான் கெட் நோட்டேஷனில் யூஸ் பண்ணுறேன் அதே மாதிரி தான் நான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு புரியலைன்னா தயவு செய்து ஹோல்டு பண்ணி பாருங்க. ஏன்னா நான் இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக பேச விரும்பல, அதனால கொஞ்சம் வேகமாக போகிற மாதிரி தெரியும். கொஞ்சம் ஹோல்டு பண்ணி பாருங்க. ஸோ இந்த வெக்டரை நான் எப்படி இந்த நோட்டேஷனில் எழுதுறதுன்னா அவ்வளோதான், அதே சிம்பிள் தான். இப்போ ஏன்றது என்ன மேக்னிடியூடு, எக்ஸ். எக்ஸ்ல என்னது 3, ஒய்ல என்னது 2. அப்போ படுக்கவசமாக இருந்தால் ஒரு வெக்டர், செங்குத்தா இருந்தால் ஒரு வெக்டர், ரெண்டுக்கு இடையில இருந்துச்சுன்னா இது காம்பினேஷன் ஆஃப் வெக்டர். இதுதான் நம்ம சூப்பர் பொசிஷன் சொல்லுவோம். ஸோ சூப்பர் பொசிஷனை பற்றி இன்னொரு கிளாஸ்ல பேசுகிறேன். ஸோ சூப்பர் பொசிஷனா ஸோ இப்போ தான் அப்போ ஒரு வெக்டரை நம்ம வந்து Bra Ket Notation, ரெண்டு Ket Notation சேர்ந்து தான் இதுதான் இப்போ quantum state. Quantum பற்றி பேசினா it's quantum state of system. இப்போ இந்த சூப்பர் பொசிஷனை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளாக முடிக்கலாம்னு பார்க்குறேன். ஸோ நம்மால் வந்து ஹியூ யுங் வாங், நம்ம ஏற்கனவே இந்த புக்கை பற்றி நம்ம அறிமுகப்படுத்தணும், இன்ட்ரடக்ஷன் ஆஃப் quantumcomputing. இதில் சூப்பர் பொசிஷனை பற்றி சொல்லும் போது பியூட்டிஃபுல்லாக சொல்கிறாரு. இப்போ ஒரு பொண்ணு இருக்கு, ஒரு பொண்ணு வந்து ஒரு பையன்ட்ட நல்லா பழகுது, நல்லா ஃப்ரெண்டாக பழகுது, நல்லா க்ளோஸ், நல்லா கேரிங்காக பார்த்துக்கிறது. ஆனால் அந்த பொண்ணு வந்து இவனை லவ் பண்ணுறேன்னு சொல்லலை.
அப்போ இவன் என்ன யோசிக்கிறான், இந்த பொண்ணு லவ் பண்ணுதா இல்லையா, நல்லா கேரிங்காக பார்த்துக்கிறது, ஆனால் இந்த பிள்ளை வந்து நம்மளை விரும்புதுன்னு சொல்ல மாட்டேது. நம்ம ஊரில் கேர்ள் பெஸ்டின்னு சொல்லுவாங்களே, பெஸ்டி, அந்த மாதிரி ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. அப்போ இவன் என்ன பண்ணுறான், இவன் தான் சொல்கிறான். அப்போ அந்த பொண்ணு yes and no, it's a superposition. இதை ஒரு ரெஃபரன்ஸ் வச்சுக்கோங்க. சில நேரத்தில் வந்து இந்த மாதிரி எக்ஸாம்பிளை வந்து நான் இந்த மாதிரி புத்தகத்தில் பார்க்குறது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஜென்ரலாக இந்த மாதிரி எக்ஸாம்பிளை நம்ம கிளாஸ் நடத்தும் போது சொல்லுவோம். இதை ஒரு புத்தகத்திலே எழுதியிருக்காரு. அப்போ ஒரு பொண்ணு, இந்த பையனை பொறுத்த வரைக்கும் அந்த பொண்ணு என்ன இருக்கு, எஸ்ஸாவும் இருக்கு நோவாவும் இருக்கு. ரொம்ப இப்போ இந்த எஸ்ன்றது நோன்றது ரெண்டு state, quantum state of the girl. அந்த கேர்ளோடைய ரெண்டு, அந்த பொண்ணு எஸ்ன்ற மாதிரி இருக்கு, நோன்ற யாரோட பார்வையில, இவனோட பார்வையில, சரியா, இவனோட பார்வையில. அப்ப இந்த பொண்ணு நல்ல கேரிங்கா பார்க்கும்போது எந்த ஆம்பிடியூட் கூடும், ஆல்ஃபா ஹையா காட்டும், 90%. ஒருவேளை 90% எஸ்ஸா தான் இருக்குமோ. அதே டயத்துல திடீர்னு அந்த பிள்ளை இவனை கண்டுக்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நோன்ற ஆம்பிடியூட் அதிகமாக இருக்கும். அப்ப இதுக்கு ஒரே முடிவு என்ன, இவன் அந்த பிள்ளைகிட்ட கேட்கறது, நீ என்னை உண்மையிலேயே விரும்புறியா இல்லையா அப்படின்னு கேட்கறது தான். அதுதான் மெஷர்மெண்ட். அந்த ஒருவேளை அந்த மெஷர்மெண்ட் பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிள்ளை என்ன சொல்லிடும், எஸ்ன்னு சொல்லிடும். எஸ்ன்னு சொல்லிச்சுன்னா இந்த நோன்றது கம்ப்ளீட்லி கான், அது சூப்பர் பொசிஷன் கிடையாது. இவன் கேட்குற வரைக்கும் தான் அந்த பொண்ணு சூப்பர் பொசிஷன். கேட்டதுக்கு அப்புறம் என்னன்னா அந்த கொலாப்ஸ். நம்ம அதை பத்தி சூப்பர் பொசிஷன்ல பார்க்கலாம். ஒருவேளை அவன் கேட்ட அந்த பிள்ளை, டேய் நான் உன் ஃப்ரெண்டு தான், நான் வந்து கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் கிடையாது அப்படின்னா அவன் கதை கோவிந்தா. அந்த பிள்ளை என்ன சொல்லிருச்சு, நோ சொல்லிருச்சு. அப்ப எஸ்ன்ற அந்த ஸ்டேட் வந்து கம்ப்ளீட்டா கொலாப்ஸ் ஆயிடுச்சு. அப்ப அந்த superposition becomes a single state. கேட்காத வரைக்கும் தான் அந்த சூப்பர் பொசிஷன், மெஷர்மெண்ட் பண்ணாத வரைக்கும் தான் சூப்பர் பொசிஷன். பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க, எப்படி குவாண்டம் மெக்கானிக்ஸ் எப்படி ரிலேட் பண்றாங்க. அஃப்கோர்ஸ் இந்த புக்ல அவர் சொல்றாரு, இந்த எக்ஸாம்பிள்லாம் வந்து நம்மளோட புரிதலுக்காக தான். Quantum system is little bit different, அதையும் நம்ம பார்க்கலாம் சூப்பர் பொசிஷன். ஸோ அடுத்த வீடியோல நான் இந்த ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்தது என்னன்னா Ket Notation. Ket Notation வந்து குவாண்டம் சிஸ்டத்தை நம்ம விளக்குறது தான். இந்த கெட் நோட்டேஷனை பேஸ் பண்ணி தான் மொத்த குவாண்டம் கம்ப்யூட்டிங்குமே இருக்கு. கியூபிட்டு, சூப்பர் பொசிஷனு, நீங்க பார்க்குற எல்லா டீகோஹரன்ஸ் எல்லாமே அது அந்த ஃபண்டமெண்டல் ஃபிசிக்ஸ் அதில் தான், ஃபிசிக்ஸ் அதில் தான் இருக்குது. போலரைசேஷன் எல்லாமே, ஃபோட்டான் போலரைசேஷன். ஸோ அதனால இந்த கியூபிட்டோடைய, சாரி, இந்த Ket Notation, Bra and Ket நோட்டேஷனோட மேத்தமெட்டிக்கல் பேக்ரவுண்டையும் நம்ம கொஞ்சம் தொடர்ச்சியாக பார்த்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம சூப்பர் பொசிஷன் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அஃப்கோர்ஸ் இந்த லெக்சர்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்டென்ஸாக போக போக நிறைய கணிதங்கள் வரும். நிறைய பேர் அதை பார்க்குறத அவாய்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவு கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா எப்போதுமே லெக்சர்ஸை வந்து மக்கள் விரும்பி பார்க்குறதில்ல. எனக்கு டைம் இருக்கும்போது நான் கண்டினியூ பண்ணுறேன். தொடர்ந்து சேர்ந்து கற்றுக்கலாம். உங்களுடைய அன்பிற்கும் ஆதரவுக்கும் மீண்டும் நன்றிகள். மீண்டும் ஒரு நல்ல லெக்சரில் சந்திப்போம். நன்றி.